Hi friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம நைட் நேரம் வந்துருச்சு. இப்போ அருமையான ஒரு சூப்பரான தேங்காய் பூ halwa செய்யலாங்களா? அதாவது தேங்காவை வந்து நான் திருவி வச்சுருக்கேன், அதை தான் நான் உங்களுக்கு பூவுன்னு சொன்னேன். தேங்காய் பூ halwa செம்ம சூப்பராக செம்ம இது டேஸ்ட்டாக நாவில் வைக்கிறதுக்குள்ளே கரையக்கூடிய அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுவை அவ்வளோ அதிகமாக இருக்கும். நான் மேற்கொண்டு சொல்ல தேவையில்ல. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கணும். இதை நான் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். தேங்காய் பூ halwa செய்யறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. இதில் ஒரு கப்பு வந்து தேங்காய் பூவை இதில் போட்டுக்கலாம். எந்த எந்த கப்பால் மெஷர்மெண்ட் நம்ம அளக்கிறோமோ அதே அதே கப்பால் நாட்டு சர்க்கரை அளந்துங்க. நாட்டு சர்க்கரை அளந்துக்கலாம். எந்த கப்பால் நம்ம அளந்தோமோ அதில் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதுலேயே வந்து ஒரு நாலு ஏலக்காவை இதில் போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். வந்து நம்ம மைய அரைச்சிட்டோம். halwa மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்னன்னு பார்க்கலாம். வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான நட்ஸ் வந்து நம்ம முந்திரி பாதாம் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். நெய் நல்லா இதாகிடுச்சு, உருகிடுச்சு. இப்போ போட்டுக்கொண்டு நல்லா கொஞ்சம் செவரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவந்துச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, தேங்காவும் நம்ம நாட்டு சர்க்கரை ஏலக்காய் இதை அதில் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் நல்லா கட்டி ஆயிடுச்சு. நம்ம நெய்யும் போதும். ஆல்ரெடி நம்ம நெய் ஊற்றிருக்கிறதே வந்து போதும், ரொம்ப நெய் வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நம்ம எடுத்துடலாம், இறக்கிடலாம். செம்ம சூப்பராக நம்ம வந்து தேங்காய் பூ halwa ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பரான தேங்காய் பூ halwa ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எவ்வளவோ அல்வாவில் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து தேங்காய் பூ அல்வாவை நம்ம இது வரைக்கும் சாப்பிட்ருப்போமா தெரியாது. ஆனால் அவ் அவ்வளோ டேஸ்ட்டாக வாயில் வைக்கிறதுக்குள்ளே கரையும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டே அருமையாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம திருநெல்வேலி halwa கூட நம்ம சாப்பிட்ருக்கோம். எவ்வளோ எவ்வளவோ நம்ம விஷயத்தை நம்ம சாப்பிட்ருக்கோம். எவ்வளோ halwa halwa வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் அல்வாவாக நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா. ஆனால் இதில் ஒரே ஒரு ஒரு தடவை தேங்காய் பூ அல்வாவை சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என் ரெசிபி இந்த இந்த ரெசிபியை உடனே கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ யாருமே வந்து நல்லா இல்லைன்னு யாருமே வந்து உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்துட்டா கூட இதை செஞ்சு கொடுத்தா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எப்படி செஞ்சீங்கன்னு தான் உங்களை பாராட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம வெறும் நம்ம நிறைய நிறைய தேங்காவும் நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது ஒயிட் சுகர் ஆட் பண்ணலை. ஏன்னா ஒயிட் சுகர் வந்து உடம்புக்கு கெடுதல் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதனால் வந்து அதை ஆட் பண்ணலை. நாட்டு ச நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம நம்ம சீக்கிரமாக வித்தின் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கூட செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வேலையே இல்லை. உங்களுக்கு என்ன வேலை? தேங்காய் திருவுறது மட்டும்தான் வேலை, வேறு எதுவும் வேலையும் கிடையாது. அப்படியே நம்ம மிக்சிங் பவுலில் போட்டு அரைச்சி அப்படியே வந்து நம்ம ஒரு வானலில் வந்து நம்ம எண்ணெயை வார்த்து அப்படியே இதை எடுத்து கொட்டி கிண்டிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ இது நான் அவ்வளோ சீக்கிரமாக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது நான் உங்கள் முன்னாடி ஒரு டேஸ்ட் பண்ணி கா இது உங்கள் முன்னாடி நான் காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாயில் வைக்கிறதுக்குள்ளே கரையும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த முந்திரி பருப்பு நம்ம வாயில் கடிப்படும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உடனே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரெண்டிங் சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து உங்கள் ஃபேமிலி நண்பர்கள் கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடலாம். புதுசாக பார்க்குறவங்க யாராவது நண்பர்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது வீடியோ டிஷ்ஷோட சந்திக்க விடைபெறுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.